இன்றைக்கு பிரபஞ்ச இசை மையம் இளையராஜா ஐயா அவர்களுடைய கர்நாடக இசை அடிப்படையிலான பாடலை பார்க்கக்கூடிய நாம் இந்த முக்கியமான ராகத்தை பார்க்க இருக்கின்றோம். கர்நாடக சங்கீதத்தில் 57வது மேளகர்த்தா ராகம் பிரதிமத்தியம ராகம் சிம்மேந்திர மத்தியமம் என்று பெயரது. பாப்புலர் ராகம் இது. இல்லை, முக்கியமான விஷயம் என்ன சொல்ல போகிறேன்னா, இப்போ இந்த ராகத்தில் இரண்டு முக்கியமான பாட்டுகள். ஒரு பாட்டு வந்து புரட்டி போட்ட பாட்டு இசையை, அதில் இசையமைப்பாளர்களுக்கு பயிற்சி கொடுக்குறாரு. எதுக்காக சொல்ல வரேன்னா, இந்த பாட்டை அவர் வந்து ஒரு நிகழ்ச்சியில் பாடுறார். மேடை நிகழ்ச்சியில், சமீபத்தில் ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் பாடும்போது அந்த நிகழ்ச்சி தொகுப்பாளர் கேட்குறார், இந்த பாடலை பற்றி நீங்கள் சொல்லுங்கள், இது எவ்வளோ முக்கியமான விஷயம்னு. அசால்ட்டாக அவர் இது ஒரு பயிற்சி அப்படின்ட்டு போகிறார். அந்த பாடலை எனக்கு தூக்கி வாரி போட்டுச்சு, என்னடா இது இவ்வளோ சாதாரணமாக சொல்லிட்டு போகிறாருன்னு. அது உண்மையிலே பயிற்சி தான். ஏன்னா அதில் அவர் இந்த சுரக்கட்டுகள் அமைச்சிருக்கிற முறை. ஆனால் எப்படி பயிற்சின்னா, மற்ற இசையமைப்பாளர்களுக்கு அது பயிற்சி. எப்படின்னா, ஒரு அற்புதமான கர்நாடக சங்கீத ராகத்தை எடுத்து, ஏன்னா இந்துஸ்தானியில் கர்நாடக சங்கீதத்துலேருந்து கடன் வாங்கிட்டு போன ராகம் இந்த ராகம், அவ்வளோ முக்கியமான ராகம் இது. அதை ஒரு அற்புதமான வெஸ்டர்ன் கிளாசிக்கல் பேஸில் ஒரு மிக அற்புதமான பாடல், ஒரு சிம்பனி அதுக்குள்ளே கொண்டு வந்து அவ்வளவு பிரம்மாண்டமாக அது ஆரம்ப காலத்திலேயே ஒரு மிகப்பெரிய ஒரு ஹிட்டுன்னு அதெல்லாம் சொல்ல முடியாது. அது வந்து ஒரு பெரிய கிளாசிக்கல், ஒரு லைப்ரரியில் என்சைக்ளோபீடியா மாதிரி அது. அப்படி பண்ணார் அந்த பாட்டை. அப்போ அதான் நினச்சிக்கிட்டேன் நான், அவர் பயிற்சின்னு சொல்லிட்டு போனார், இல்லை இவர் இசையமைப்பாளர்களுக்கு பயிற்சின்னு தான் சொல்கிறாரு நான் நினச்சிக்கிட்டேன் அதை. அதே மாதிரி ரசிகர்களுக்கு பயிற்சி. அந்த ரெண்டு பாடலையும் இப்போ பார்ப்போம். முதல்ல இசையமைப்பாளர்களுக்கு பயிற்சின்னு அந்த பாடலை பற்றி சொல்லவே வேண்டாம். அந்த இசையை போட்ட உடனே உங்களுக்கு தெரிஞ்சிடும். இந்த போடுறேன் பாருங்க. என்னங்க இது? அப்போ ஒரு பேச்சு வருது இசையில், ஃபியூஷன் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்கிறாங்க. அந்த வார்த்தையை ஐயா பயன்படுத்த மாட்டேங்கிறார். எதனாலன்னா, எல்லா இசையின் அத்தனை வடிவங்களையும் கையாண்டவர், கரைச்சி குடித்தவர். அதாவது அப்படி ஒரு மிக பயங்கர கூர்மையான இசை புத்தி, அத்தனையும் பார்க்குறார். அத்தனை இசை வடிவத்தையும் பார்த்துட்டு அவர் கேட்குறார், ஒரு புதிய இசை வடிவத்தை படைச்சு இதுக்கு நான் என்ன பெயர் வைக்க அப்படின்னு கேட்குறாரு. How to name it அப்படின்னு ஒரு ஆல்பம் விடுறாரு. அந்த ஆல்பத்தில் இந்த ராகத்தை தான் முதல்ல பயன்படுத்துகிறார், சிம்மேந்திர மத்தியம் ராகத்தை. பாசா நீ சரி சரி கரி சனி த ப மா ப ம ப த ப மா ப ப ம கரி ச கரி சரி க ரி ச நி சரி சரி க ம க ம ப ம ப த ப ச. அப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஃபியூஷன்லாம் சொல்லாதீங்கன்னு அவரால் மாத்திரம்தான் சொல்ல முடியும். ஏனென்றால் இசையின் அத்தனை பரிமாணங்களையும் பார்த்தவர். இந்த கர்நாடக சங்கீதம், இந்துஸ்தானி, இது வெஸ்டர்ன் கிளாசிக்கல் எல்லாத்துலேயும் ஒரு இடத்துல நிறுத்தி வச்சு கேட்குறாரு, இதுக்கு நான் என்ன பேர் சொல்லுவேன் அப்படின்னு. அந்த கேள்வி கிளாசிக்கலான கேள்வி, நம்ம மற்றவர்களோட அந்த கேள்வி ஒப்பிடக்கூடாது. அதுக்காக சொல்கிறேன். இந்த பாடலை கேட்டிங்க பார்த்தீங்களா, இது இசையமைப்பாளர்களுக்கான பயிற்சி. ஏன்னா அந்த பாடலில் மெட்டு போட்ட விதம், அந்த பாடலில் அமைத்த பிஜிஎம், அதில் அவர் விளையாடின அந்த சிம்பனி போன்ற அமைப்புகளெல்லாம் அதை கற்றுக்கொண்டால்தான் ஒரு இசையமைப்பாளர் வந்து அவர் காட்டிய வழியில் அந்த உயிரோட்டமான ஒரு இசையை கொடுக்க முடியும். அது பயிற்சி. இப்போ இன்னொரு பாட்டு சொன்னேன் பாருங்கள், அது ரசிகர்களுக்கான பயிற்சி. ரசிகர்களுக்கான பயிற்சி என்ன சொல்கிறேன்னா, இப்போ நீங்கள் ஒரு பாடலை வந்து உருவாக்குறாங்க. அந்த பாடலை உருவாக்குவதற்கு முன்னாடி இசையமைப்பாளர் அதை வந்து ஒரு மெட்டா சொல்லுவார். அதை ஐயா சொல்லும்போது தத்தக்காரம்னு சொல்கிறாங்க பாருங்கள், அதுதான். அதை அந்த அந்த அவர் மனசில் நினச்சிருக்கக்கூடிய அந்த டியூனை அந்த தத்தகாரமாக சொல்லுவார். தா நன்னா தர நன்னா இப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதுக்கு வந்து இசையமைப்பாளர், ஐ மீன் நம்ம பாடலாசிரியர் வந்து அதை பிடிச்சிட்டு வரி எழுதுவார் பாடலை. ஆனால் இந்த மெட்டு அடிப்படையில் சுரங்களால் ஆனது, சுரங்களின் கோர்வை. அப்போ இந்த மெட்டுங்கிறது சுரங்களால் ஆனது. அந்த சுரம் வந்து மெட்டாகி அந்த மெட்டு எப்படி பாடலாகுதுன்னு இதே ராகத்தில் இன்னொரு பாட்டில் அழகாக சொல்லி கொடுக்குறாரு. அதாவது யாருக்குங்க அந்த மனசு வரும்? முதல்ல தன்னுடைய ரசிகர்கள், மேம்பட்ட ரசிகர்கள், அவர்களுக்கு இசையில் பாடலை ஒரு திரைப்படத்துக்கு கொடுக்கும்போதே அவருக்கான பயிற்சியும் அதில் காமிக்கிறார். இந்த பார்த்துக்கங்க ஐயா இப்படி தான் அப்படின்னு. அது எந்த பாடல்னா, ஒருவர் வாழும் ஆலயம் அப்படின்ற படத்துலேருந்து நீ பௌர்ணமி என்ற பாடல். இந்த பாடல் முடியும் பொழுது ஒரு ஸ்வரம் வரும். அவர் ஸ்வரம் பாடுவார். ஸ்வரம் பாடி முடித்த உடனே அதே ஸ்வரத்துக்கான சாகித்யம் என்று சொல்லக்கூடிய அந்த பாடலை பாடுவார். எப்படி இருக்கணும்னா நியாயமாக இது அந்த படத்தில் நான் இப்போ காமிக்கிறேன் உங்களுக்கு டெமோ. இதுதான் தத்தக்காரன் லா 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 அந்தந்த இசையமைப்பாளர்களுக்கு உரித்த முறையில் சொல்லுவாங்க. ஆனால் அவர் என்ன பண்ணுறாரு, அந்த பாடலில் ஸ்வரத்தையே பயன்படுத்துகிறாரு டைரெக்டாக. பாத பம பத பம கெரி சரி கரி சரி கம பா. அதை இப்போ பார்ப்போம் பாருங்கள் எப்படின்னு, ஸ்வரம் எப்படி வருது, பாட்டு அதுக்கு எப்படி கொண்டு வர்றாருன்னு பாருங்கள்.
இது பாடல். இது நியாயமாக அவர் என்ன பண்ணலான்னா லா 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 அப்படி போடலாம். ஆனால் அவர் என்ன சொல்கிறாரு, அந்த லா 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 லாக அதுக்கு அடிப்படை இந்த சுரம் தான்யா, அதை புரிஞ்சுக்கங்க. முதல்ல எல்லாமே சுரத்தின் மீது அமைக்கப்பட்டது தான். அதை நன்றாக கற்றறிந்தவர்கள் சுரமாகவும் அதை மெட்டாகவும் பாடலாகவும் சொல்கிறாங்க. கற்றறியாதவர்கள் இந்த வழியை பார்த்துக்கங்க, இப்படித்தான் அமைந்திருக்கின்றது, இந்த முறையை புரிந்து கொண்டால் இதை கற்பது மிக எளிது அப்படின்னு அந்த பாடலில் தன்னுடைய ரசிகர்களுக்கு எங்கேயோ இமயத்தில் இருக்கக்கூடிய அந்த பிரபஞ்ச இசை மையம் இறங்கி வந்து சொல்லிக் கொடுக்குது. இதுக்கான சாகித்யத்தை பாருங்க. அடுத்து இதுக்கான சாகித்யம் பாருங்க. அந்த மெட்டு அப்படியே இருக்கு. அந்த வரிக்கும் இதுக்கான அந்த மெட்டுங்கிறது ஒரே மாதிரி இருக்கு. இது எப்படி சொல்லலாம் ஆக்சுவலாக லா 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 லான்னு சொல்லிட்டு போயிடலாம். ஆனால் அவர் மெனக்கிறார், ஐயோ என் ரசிகர்கள்லாம் புரிஞ்சுக்கணும் முதல்ல ஒரு மெட்டுன்னா எப்படி பாரு அப்படின்னு சொல்லி கொடுக்கறதுக்காக ரீ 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 நிரிகரி நிரிகரி ரீ அப்படின்னு போட்டுட்டு அதுக்கான சாகித்யத்தை எழுத சொல்லி வாங்குறாரு.
தனிமையில் கொடுமையில் காதலில் அன்றனை வாட்டியதே.
அடுத்தது அதுக்கு மேலே அடுத்தது அடுத்த சுரத்தை தொட்டு இதுக்கான பாடலை போடுறாரு. பதனி சரி கரி சனி ச கரி சனி சரி சனி தனி சனி த பனி த பம த பமகனி பௌர்ணமி அப்படின்னு அதை முடிக்கிறார். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தியாகராஜ கீர்த்தனைகளில் பஞ்சரத்ன கீர்த்தனம்னு ஒன்று இருக்குது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதில் சிட்டேஸ்வரம் பின்னாடி அவங்க பாடும்பொழுது சுரத்தை பாடிட்டு அதுக்கான சாகித்யத்தை பாடி காமிப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு ஃபார்மட். அந்த ஃபார்மட்டை இது பொதுவானது, இது கர்நாடக சங்கீதத்தில் பயிற்சி பெறவங்களுக்குலாம் சாதாரணமான விஷயம். ஆனால் அவர் எங்கே சொல்ல வர்றாருன்னா, அதிகம் இந்த இசை பற்றி தெரியாமல் என்று இசையில் மயங்கி கிடக்கிறவங்க, என்னை அவங்க கேள்வி கூட கேட்கறதில்ல என்ன ஏதுன்னு. அப்படி எனக்கு கிடைத்த ஒரு அற்புதமான ரசிகர்கள். ஆனால் சொல்லிக் கொடுக்குறது என்னோட கடமை அவங்களுக்கு அப்படின்னு இறங்கி வந்து இதை சொல்லிக் கொடுக்குறாரு. ஒரு சொரம், சொரக்கோர்வை, அதுதான் மெட்டு. அந்த மெட்டுக்கு கவிஞன் வரி எழுதும்போது அதுதான் பாட்டு அப்படின்னு காமிக்கிறார் பாருங்க. அதுதான் நான் ஏன் அவரை வந்து இப்படி கொண்டாடுறேன்னா அதுக்கு ஒரே காரணம் இதுதான். மற்ற இசையமைப்பாளர்கள்லாம் இந்த மாதிரி நான் பாடலை பார்த்ததில்லை. அதை நான் ஒரு தன்னடக்கத்தோடு உறுதியாக சொல்லிக்கிறேன். அது ஒரு மகத்தான விஷயம். இந்த ராகத்தில் அவர் அற்புதமான பாடல்கள்லாம் போட்டிருக்காரு. கோபுரவாசலில் தாலாட்டு கேட்காத அந்த பாட்டு, கோடை மழையில் காற்றோடு குழலின் நாதமே, அதெல்லாம் பக்கா கிளாசிக்கல். இது வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இந்த கீரவாணிக்கு பிரதிமத்தியமத்தை போட்டோம்னா இந்த ராகம் வந்துடும்னு. இந்த ராகம் வந்து அவருக்கு எவ்வளவு வந்து அந்த ராகம் எப்படி நான் எப்படி சொல்கிறதுனா, இதில் வந்து ஒரு பெரிய அதிசயத்தை செஞ்சு காமிக்கணும்னு தான் அந்த how to நேமிட்டில் இந்த ராகத்தை முதல்ல எடுத்துக்கிறாரு. இதை எடுத்துகிட்டு இந்த ராகத்திலே ஒரு நிஷாதத்தை மாற்றினோம்னா இதில் வந்து பெரிய நீ வரும், நீலே ரெண்டு இருக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். சின்ன நிஷாதத்தை போட்டோம்னா சண்முகப்பிரியா அப்படிங்கிற ஒரு ராகம் வருது. அந்த சண்முகப்பிரியாவில் வித்தை காமிச்சிருக்காரு. அதை அடுத்த எபிசோடில் பார்ப்போம். தற்போது பிரபஞ்ச இசை மையம் இசைஞானி இளையராஜா ஐயா அவர்கள் இருக்கும் இடம் நோக்கி வணங்கி உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.